வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. குற்றவாளி ஞானசேகரன் வீடியோ ஆதாரம் வெளியான அடுத்த நொடியே திமுகவின் முக்கிய அமைச்சரை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளை அதிமுகவினர்கள் தற்பொழுது நீதிமன்றத்தில் மனு ஒன்றை கொடுத்துள்ளார்கள். என்ன தகவல், யாருக்கெல்லாம் இதில் தொடர்பு இருக்கிறது என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவர் என்று சொல்லப்பட்டு வந்த நிலையில் இதனை திமுக பொதுச் செயலாளர் மற்றும் அமைச்சர்கள் மறுத்து வந்தார்கள். இந்த நிலையில்தான் குற்றவாளி ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவர் என்பதற்கான ஆதாரத்தை அதிமுக மற்றும் பாஜக தலைவர்கள் அடுத்தடுத்து வெளியிட்டு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தினர். இது குறிப்பாக திமுக அமைச்சர் மா. சுப்பிரமணியன், துணை முதல்வர் உதயநிதி உள்ளிட்டவர்கள் உடன் குற்றவாளி ஞானசேகரன் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதுதான் மிகப்பெரிய அளவில் திமுகவிற்கு பாதிப்பாகவும் அமைந்துள்ளது. திமுக சைதாப்பேட்டை கிழக்கு மாணவரணி துணை அமைப்பாளர் பதவியில் ஞானசேகரன் இருப்பதாகவும் அதிமுக சில ஆதாரங்களை வெளியிட்டு இருந்தது. அண்ணா பல்கலைக்கழக கற்பழிப்பு குற்றம் செய்தது என்ற தகவலை கூச்சமே இல்லாமல் பொய் சொல்லி பேட்டி கொடுக்கும் திமுக அமைச்சர் ரகுபதி வேக வேகமாக சமூக வலைதள கணக்குகள் முடக்கப்பட்டது ஏன், உண்மை பேச துணிவிருக்கா என்ற கேள்வியையும் அதிமுகவினர்கள் தற்பொழுது எழுப்பி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றவாளி திமுக ஞானசேகரன் திமுகவின் 75வது பவள விழாவில் திமுக வட்ட செயலாளர் ஞானசேகரனுக்கு போலீஸ் ஸ்டேஷன் என்று வாதாடிய வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகி மற்றும் அதிமுக கூட்டணி கட்சி உறுப்பினர் இந்த ஆதாரம் போதுமா என்று மு.க. ஸ்டாலினுக்கு அதிமுக IT wings Kovai Sathyan கேள்விகளையும் எழுப்பியுள்ளார். இதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினர்கள் தான் குற்றங்களை செய்து வருகிறார்கள், தனக்கு பின்னால் திமுக இருக்கிறது, யாராலும் என்னை கைது செய்ய முடியாது என்பதற்குத்தான் குற்றம் செய்துவிட்டு எங்கும் தப்பி ஓடாமல் அவரது வீட்டிற்கே மீண்டும் சென்றுள்ளார். இதனால் அவரே வாக்குமூலம் கொடுத்துள்ளார். தமிழக காவல்துறையினரால் என்னால் எதுவும் பண்ண முடியாது என்பதற்கு இதுவே ஒரு சான்றாக அமைந்திருக்கிறது. மணிப்பூரில் நடந்த பெண்களுக்கு அநியாயத்தில் முதலாவது குரல் கொடுத்த கனிமொழி, ஆ. ராசா, உதயநிதி, மு.க. ஸ்டாலின் ஏன் தமிழகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு வாயை திறக்காமல் மௌனம் காப்பது ஏன்? மற்றவர்களுக்கு வந்தால் உங்களுக்கு ரத்தம், ஆனால் உங்களுக்கு வந்தால் அது தக்காளி சட்னியாக மாறுகிறதா என்ற கேள்வியும் இங்கு முன்வைக்கப்பட்டு வருகிறது.